26ல் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்கள்லேருந்து கருத்து கணிப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் அதிகமாக விரும்புவதும் வந்து திமுகவை தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. MK Stalin அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை?
இல்லை, அவர் சொல்வது உண்மைதான். அவர் இது வந்து திராவிட மாடல் ஆட்சி. திமுக ஆட்சிக்கு வந்தாதான் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் யாரை வேணாலும் கொலை பண்ணலாம், வீடு பூந்து கொள்ளடிக்கலாம், பெண்களை கற்பழிக்கலாம், புரியுதுங்களா? தனது உரிமைக்காக போராடுறவனா அடித்து உதைக்கலாம். நான் உங்களை கொலை பண்ணிட்டு கொலை பண்ண உள்ளே வந்தேன்னு சொன்னால் உங்கள் மேலே வழக்கு போடுவாங்க, என் மேலே வழக்கு போட மாட்டாங்க. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் வருது. இதுதான் மக்கள் வந்து விரும்புகிறாங்களா? அதனால தான் ஸ்டாலின் சொல்கிறாரு. இப்போ பரப்புரையில் இருக்கக்கூடிய இப்போ புரட்சி தமிழர் ஆயிட்டார் எடப்பாடி ஐயா. அந்த டெட் பாடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாராயத்துக்கெல்லாம் வந்து குடோன் ஆரம்பித்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறாரு, நெல் மூட்டைகள்லாம் வந்து இது மாதிரி மழையில் நனைஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு பதிவை வந்து ஒரு விவசாயி போடுறாரு. அதுக்கு ஸ்டாலின் பெற்ற தொடப்பக்கட்டை என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு இவர் ஒரு பதிவை போடுறாரு. எடப்பாடி வயசுக்கு கால் தூசிக்கு கூட பேர மாட்டான் பிக்காளி பைய உதயநிதி. இது ஊடகம் ஃபுல்லாக வந்திருக்கு. நைட்டு 10 மணி ஆகி போச்சுன்னு சொன்னால் இந்த காவல்துறை தரங்கெட்டு போன ஒரு சில வேலைகளை பண்ணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 மணிக்கு ஒயின் ஷாப் முன்னா 10 மணி அவன் மூட்டு போகிறான். 10 மணி நேரம் ஒயின் ஷாப்பில் உட்காந்து உள்ளே வந்து எல்லாரையும் வெளில கிளப்புறான். ஒயின் ஷாப்புக்கு பாதுகாப்பு கொடுக்குற நீ ஏன் அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குடவுன் கட்டல? ஏன் பாதுகாப்பான விஷயம் பண்ணல? இதை தான் மக்கள் விரும்புகிறாங்களா? இதுதான் மக்களுக்கான ஆட்சா? இந்த ஆட்சியை யாரும் குறை சொல்ல முடியாது. தாத்தாவை போய் அவனை அப்பான்னு கூப்பிடுவானா? இப்படி தான் இருக்கும். தமிழ்நாட்டில் அதாவது உலகத்திலேயே பிறந்தது முதல் முதல்ல குரங்குன்னாரு. எந்த குரங்கு? இந்த குரங்கு, அப்பா குரங்கு. அது என்ன குரங்குன்னா தமிழ் குரங்கான். அதை ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்குறான். அப்போ இது மாதிரி ஒரு அறிவு உள்ள இப்போ ஜிடி நாயுடு வச்சுருக்காங்களா, ஜிடி நாயுடு, ஜி துரைசாமி இல்லை, ஜிடி நாயுடா. ஜிடி துரைசாமின்னு கூட இந்த நாய்ங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு இந்த நாய் வந்து பாலத்துக்கு வச்சு பாலத்தை ஓப்பன் பண்ண அடுத்த நாள் ஆக்சிடென்ட் 4 பேர் செத்து போயிட்டான். இதுதான் பாடி மேம்பாலம், வில்லிவாக்கம் பாடி மேம்பாலம் கலைஞர் அவர் ஓப்பன் பண்ணாரு. திறந்த ரெண்டாவது நாள் 4 பேர் ஓப்பன் செத்து போயிட்டான். இவங்கெல்லாம் சாவடிக்கு தான் பாலத்தை ஓப்பன் பண்ணுவானுங்க. ஒன்றும் இல்லைங்க. இந்த வில்லிவாக்க பகுதி எடுத்துங்க. இப்போ ஏன் ஸ்டாலின் ஆட்சி வேணும்னு கேட்குறாங்க மக்கள் விரும்புறாங்க. நீங்கள் பாருங்க, வில்லிவாக்க பகுதியில் பாடி மேம்பாலத்துக்கு கீழே ஒரு மீன் பண்ண 54 கோடி ரூபாயில மீன் பண்ண கட்டியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே மீன் பண்ண கொடுங்கன்னு எந்த பொதுமக்களும் வந்து இங்கே போராட்டம் பண்ணல. ஆனால் மீன் பண்ண போன வாரம் வந்து திறந்துருக்கிறாங்க.
அந்த இடம் திறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க, கோவில் நிலங்களை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கோவில் நிலங்களை அபகரித்து இன்னைக்கு வந்து அந்த மீன் பண்ணையை கட்டியிருக்கிறாங்க. அதே பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில்வே ட்ராக்கை ஒட்டி ஒரு 400 குடும்பங்கள் 40 ஆண்டுகளாக வசித்து வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க மாற்று இடம் கொடுன்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கல. அதுக்கு பதிலாக மீன் பண்ணைக்கு அடிக்கல் நாட்டி ஒரே வருஷத்துல மீன் பண்ணையை கட்டி விட்டாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ரெண்டாவது, அங்கே இருக்கிற ஒரு ஏரியை தூர்வாரி சுத்திகரிப்பு பண்ண தூர்வாரி அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிற நாய்கள் பிடுங்கி தின்னுப்புட்டு இன்னைக்கு அங்கே ஒரு தொங்கு பாலம் அமைச்சாங்க. அந்த தொங்கு பாலம் போட்டு சுற்றுலாத்தலம் அமைக்கிறதுக்கு அங்கே இருக்கிற 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை காலி பண்ணாங்க. சத்யா நகர்னு ஒரு பகுதி. சரி, காலி பண்ண மக்களை கொண்டு எங்கே வச்ச? கண்ணகி நகர், செம்மஞ்சேரின்னு பகுதியில் வச்ச. ஏன் இந்த இப்போ இன்னைக்கு நீ அந்த மீன் பண்ணையை கட்டினியே, அந்த இடத்துல போய் அவங்கள நீ வச்சிருக்கலாம்ல. இதுதான் மக்கள் விரும்புகிற ஆட்சியா? சொல்லுங்க பார்ப்போம். எந்த பள்ளம் கார்பரேஷன்ல இருந்து இபில இருந்து எந்த துறையில கையை வச்சாலும் கவுன்சிலருக்கு பணம் போகணும். இது அதிகாரப்பூர்வமாகவே நடக்குது, நேரடியாகவே சொல்றாங்க இதை. இதுதான் மக்கள் விரும்புகிற ஆட்சியா? 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சு இன்னும் ஒரு 3 மாசம் தான் ஆட்சி இருக்குது. இன்னைக்கு தான் காவாவை நோண்டிக்கிட்டு இருக்கான் ரெண்டு பக்கமும். இது மக்கள் விரும்புகிற ஆட்சியா? சொல்லுங்க பார்ப்போம். வில்லிவாக்க பகுதியில் 94வது வார்டுக்குள்ள ஒரு மதுபான கடை இருக்குது. ஸ்கூல்ல இருந்து 100 மீட்டர்லேயே அந்த மதுபான கடை இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் மக்கள் விரும்புகிற ஆட்சியா? சொல்லுங்க. எங்க ஆட்சியை யாரும் குறை சொல்லவே முடியாது, குறை சொல்லவே முடியாது. அங்கே நிறைய இருந்தால் தானே குறை சொல்றதுக்கு. குறைய தவிர வேற என்ன இருக்குது? மண்டையில மயிறு கூட இல்லை. அப்புறம் வேற என்னத்தை குறை சொல்றது உங்ககிட்ட வந்து நான் சொல்லு பார்ப்போம். மீறி பேசுனா வழக்கு போடுவீங்க. இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து விசிகாவை சேர்ந்த வந்து ஒரு 4 பேர் வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி தான் உள்ளே போட்டீங்க. வேற என்ன பண்ணுறது? இது மாதிரி வந்து சட்டத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டு சட்டத்துறையும் கையில் வச்சுக்கிட்டு நீதி எல்லா துறையும் அவங்க கையில் வச்சுக்கிட்டு ஆட்சியை வந்து நாசப்படுத்தி வச்சுருக்காங்க. கேட்டால் என்ன சொல்கிறீங்கன்னா கருத்து கணிப்பு திமுக தான் வரும்னு சொன்னால் நாங்கள் இதை நம்பணும். இதை நாங்கள் நம்பலைன்னா பிஜேபி உள்ளே வந்துடும். அதுதான். அதனால் நம்ம இது காலம் ஃபுல்லாக சொல்லிட்டு தான் இருக்கணும். இது மக்கள் தான் விரும்பணும். தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னால் இங்கே எதுவுமே மாறாது. இங்கே மக்கள் இங்கே எல்லாம் தேவைப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொன்றும் வந்து தேவையிலிருந்து தான் பிறக்கிறது. இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து திராவிட கட்சிகளுக்கு முன்னாடி நம்ம மன்னர் காலத்துல இருந்து எல்லோ பேர் ஆட்சி ஆனாலும் அவன் தனி மனித ஒழுக்கமாக இருந்தால்தான் இது பண்ணான். அவன் வந்தவரையெல்லாம் வாழ வச்சான். தராதரம் தெரியாமல் வாழ வச்சதுனால அவன் ஏறி நம்ம நெஞ்சில் மிதிச்சுட்டு போயிட்டான். ஆனால் இந்த வாட்டியும் நம்ம அவங்க பேர பிள்ளைங்க நாங்கள் வந்து அந்த இது மாதிரி திராவிட ஆட்சிகளையும் பணத்துக்கு வேலை செய்கிற அந்த கூலி கும்பலையும் ஒழிக்காமல் நாங்கள் விட மாட்டோம். எத்தனை கவர்ச்சி நடிகர்கள் இந்த நாட்டில் வந்தாலும் 2026 மக்களுக்கான ஆட்சி செந்தமிழன் சீமானின் ஆட்சி மலரும்.
நன்றி.
நன்றி.